பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக தஞ்சை பகுதியை நீங்கள் வந்து முயற்சி எடுத்து செஞ்சிருந்தாலும் ஒரு முதலமைச்சரை பார்த்து டெல்டாவில் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியவில்லை என்று கூறுவது எப்படி ஏற்புடையது?
முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் ஒரு முடிவு எடுத்த பிறகு மறுபடியும் துணை முதலமைச்சர் அதே ஆட்களை வச்சு ஒரு கூட்டம் போட்டு அதே அதிகாரிகளை வச்சு கூட்டம் போட்டு ஒரு முடிவு எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஆக அவர் கட்டுப்பாட்டில் இல்லை, இவர் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு ஒத்துக்குங்க.
எதிர்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டுக்கு விளக்க வேண்டியது துணை முதலமைச்சருடைய கடமை இல்லையா?
இதை எங்க துணை முதலமைச்சர் இல்லைங்க, எதிர்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டு மக்களுடைய குற்றச்சாட்டு, பாதிக்கப்பட்ட மக்களுடைய குற்றச்சாட்டு.
மூன்று மத்திய குழு வந்து ஆய்வு பண்றாங்க சார். என்ன மூன்று மத்திய குழு ஆய்வு பண்றாங்க.
எங்க அவங்க அவங்க
அவங்க என்ன நினைக்கணும்? இருபத்தி ரெண்டு சதவீதமா உடனடியாக வந்து நீங்க வந்து அது ஈரப்பதத்துக்கு அனுமதி கொடுங்க, அனுமதி கொடுங்கன்னு சொல்லி மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணணுமா வேணாமா?
எங்க நீங்க நீங்க இது இது நீங்க இது இது வந்து இல்லைங்க. முதல் நாள் வந்து திருவாரூர்லேயும் தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் அண்ணன் எடப்பாடியார் சுற்றுப்பயணம் போறாரு. அடுத்த நாள் நாகை மாவட்டத்துக்கு வருவாருன்ற தகவல் பரவுது. அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா லாரியை வச்சு எல்லாத்தையும் எடுத்தாங்கல்ல, அதை ஏன் முதல்ல செஞ்சிருக்கலாம்ல? நான் என்ன கேட்கிறேன், இந்த ஆட்சியால் செய்ய முடியும், அதிகாரிகள் செய்வாங்க, ஆனா அவங்கள வேலை வாங்குறதுக்கு உங்களால முடியல.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பேரறிஞர் அண்ணா தஞ்சை மாவட்டத்தை சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுதெல்லாம் ஒரு முக்கியமான விடயத்தை முன்மொழிந்து உரையாற்றுவார். தஞ்சையில் இருப்பது மூன்று மணி. ஒன்று தஞ்சை பெரிய கோயில் மணி, இன்னொன்று உயிருக்கு உயிரான பல்வேறு உயிர்களை பாதுகாக்கும் நெல்மணி. அந்த நெல்மணி போல இங்கே இருக்கின்ற தத்துவ மேதை மாக்கோமணி என்று இந்த மூன்று மணிகளை பற்றியும் உரையாற்றுவார். மூன்று மணிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா நெல்மணி என்பதை பற்றி பேசுவதில் ரொம்பவும் வந்து உணர்வுபூர்வமாக அப்படியெல்லாம் உரையாற்றுவார். ஏன்னா அந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மட்டுமில்லை, உணர்வு, மூச்சு, வாழ்வியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெல்மணி தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஈரப்பத விவகாரம் அரசியல் செய்வது யார் என்பதை பற்றி நம்முடைய விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் அதிமுகவின் செய்தி தொடர்பாளரும் பாஜக அதிமுக கூட்டணியில் முன்னணி தலைவராக வழங்கி கொண்டிருக்கும் ஆவடியார் அவர்கள் நம்முடைய பல்வேறு விதமான கேள்விகளுக்கு பதிலளிக்க இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா ஈரப்பதம், இந்த ஈரப்பத விவகாரம் பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறிட்டு இருக்குது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை தஞ்சைக்கு போய் மழைக்காலங்களில் ஏற்பட்ட பாதிப்புகளை ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டினார். என்ன சொ சொன்னார்னா, டெல்டா என்ன நடக்குது என்பது பற்றி கூட தெரியவில்லை முதலமைச்சருக்கு அப்படின்னு வந்து ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து மேலோங்கி பேசப்பட்டது. அதாவது காவிரி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக தஞ்சை பகுதியை நீங்கள் வந்து முயற்சி எடுத்து செஞ்சிருந்தாலும் ஒரு முதலமைச்சரை பார்த்து டெல்டாவில் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியவில்லை என்று கூறுவது எப்படி ஏற்புடையது உங்கள் பார்வை?
இல்லை, அவர் டெல்டாவில் என்ன நடக்குது என்று முதலமைச்சருக்கு தெரியலன்னு சொன்னது தப்பு தான். அவர் தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாது, அப்புறம் டெல்டாவில் மட்டும் என்ன நடக்குதுன்னு சொன்னாருன்னா அது வந்து முதலமைச்சர் என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
அவருக்கு தெரிஞ்சிருந்தா ஏன் வந்து துணை முதலமைச்சர் அனுப்புறாரு? நீங்க
அவரு அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு துணை முதலமைச்சர்.
எங்க துணை முதலமைச்சர் பதில் சொல்றாரு, இவருக்கே இவருக்கே ஒன்றும் தெரியாதுன்ற அவருக்கு என்ன தெரியும்?
விவசாயிகள்
நான் நான் என்ன சொல்றேன், ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர் தானே.
அதான் அவர் என்ன சொல்றாரு,
ஒரு முதலமைச்சர் அதிகாரிகளை வச்சு கூட்டம் போடுறாரு. அதுக்கப்புறம் ஏன் துணை முதலமைச்சர் அடுத்து அவங்க அதே அதிகாரிகளை கூட்டு வாங்க கூட்டம் நடத்துறாரு? இவங்க வேலை செய்யணுன்ற அக்கறை உள்ளவங்களா? அந்த கூட்டத்தில் துணை முதலமைச்சர் கலந்துக்கிறாருல்ல. அதுக்கு பிறகு எதுக்கு அவர் வீட்டில் ஒரு கூட்டம் போடுறாரு? சொல்லுங்க.
விவசாய
நீங்க தானே சொன்னீங்க இப்போ முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருந்தால் முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் ஒரு முடிவு எடுத்த பிறகு மறுபடியும் துணை முதலமைச்சர் அதே ஆட்களை வச்சு ஒரு கூட்டம் போட்டு அதே அதிகாரிகளை வச்சு கூட்டம் போட்டு ஒரு முடிவு எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஆக அவர் கட்டுப்பாட்டில் இல்லை, இவர் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு ஒத்துக்குங்க.
அதிமுக ஆட்சியில வந்து முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருந்தா அவர் முடிவு எடுப்பாரு.
நான் நான் நீங்க நீங்க நீங்க
துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இருந்தாரு, அவர் தலைமை ஒண்ணுமே நடக்காதா?
நீங்க அவர் அவர் முடிவெடுப்பாரா இவர் முடிவெடுப்பாரான்றது இல்லை. ஒரு இந்த ஆட்சியினுடைய தலைவர் முதலமைச்சர் மட்டும்தான். முதலமைச்சர் விருப்பப்பட்டவங்களை அமைச்சராக நியமிக்கலாம். துணை முதலமைச்சர்ன்றது அமைச்சர் பதவி தான். அது துணை முதலமைச்சர் கூடுதலாக இவங்க வந்து சேர்த்துக்கினா கூட நம்மளுடைய புரோட்டோகாலில் அமைச்சருக்கு என்று தனியாக என்ன அதிகாரம் இருக்கோ அதுதான் துணை முதலமைச்சருக்கும். ஆனால் முதலமைச்சருக்கு எல்லா அமைச்சரவையே இயக்குகின்ற அதிகாரம் சுப்ரீம் பவர் அவர் தான். அதனால் அவர் விருப்பப்பட்ட யாரை வேணா அமைச்சராகவோ துணை முதலமைச்சராகவோ எது வேணா நியமிக்கலாம். எல்லா அதிகாரம் முதலமைச்சருக்கு. முதலமைச்சர் ஒரு ஆலோசனை கூட்டத்தில் எடுத்த முடிவுகளை செயல்படுத்த வேண்டியதுதான் மற்றவங்களுடைய அமைச்சர்களுடைய பணி. எதுவாக இருந்தாலும் சுப்ரீம் அத்தாரிட்டி முதலமைச்சர். ஆனால் இந்த ஃப்ளட்டு சம்பந்தமா, இந்த மழை பாதிப்புகள் சம்பந்தமா, இந்த பயிர்கள் அழிஞ்சது சம்பந்தமா ஒரு முதலமைச்சர் ஆலோசனை கூட்டம் கூட்டி அதிகாரிகளை வச்சு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அந்த கூட்டத்தில் துணை முதலமைச்சரும் கலந்துக்கிறாரு. அதுக்கு பிறகு துணை முதலமைச்சர் ஒரு கூட்டத்தை எதுக்கு கூட்டுறாரு? அதே அதிகாரிகள், அதுலேருந்து ஒருத்தர் கூட மாறலை. அப்போ அவர் அவர் எடுத்த முடிவை செயல்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறவங்க துணை முதலமைச்சர் கூட்டத்துக்கு எதுக்கு வராங்க? அப்போ துணை முதலமைச்சர் சொன்னாதான் அந்த ஆட்சி எங்கன்ற நிலையை அவரே உருவாக்குறாரு. இவருடைய பையனை வந்து அதிகார மையமா அவரை மாத்தணுன்றதுக்காக வந்து அதிகார நடைமுறைகளை மாத்திட்டு இருக்காரு.
எதிர்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டுக்கு விளக்க வேண்டியது துணை முதலமைச்சருடைய கடமை இல்லையா?
இத எங்க துணை முதலமைச்சர் இல்லைங்க, எதிர்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டு மக்களுடைய குற்றச்சாட்டு, பாதிக்கப்பட்ட மக்களுடைய குற்றச்சாட்டு, இன்னைக்கு தொடக்கத்தில் சொன்னது போல இந்தியாவினுடைய nerkalanjiyam இந்த தஞ்சாவூர், தஞ்சை மாவட்டம், இந்த டெல்டா பகுதி, காவிரி டெல்டா பகுதி, அந்த காலத்திலேயே மாடு கட்டு போரடித்தால் மாலாது சென்றல் என்று யானை கட்டி போரடித்த டெல்டா பகுதி. அந்த பகுதியில் இன்னைக்கு ஒரு வளமான நெற்பயிர் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த அரசாங்கமோ இல்லை ஸ்டாலினோ இல்லை உதயநிதியோ போய் அவங்க கிட்ட பிரச்சாரம் பண்ணி எல்லாம் பயிர் செய்யுங்க, உங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி இவங்க செஞ்சு, இவங்க பிரச்சாரம் பண்ணி, இவங்க அதிகாரிகளை அனுப்பி அதிகாரிகள் வழியாக அவங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு இன்னும் அங்கே விவசாயம் வளரல. அங்கே இருக்கிற மக்கள் இயற்கையாகவே நெல்லின் மீது இருக்கின்ற அக்கறையின் காரணமாக அவங்க முயற்சி எடுத்து அவங்க உழைச்சி அவங்க உரத்தை போட்டு அவங்களுடைய தன்னெழுச்சியால் ஏற்பட்ட வளர்ச்சினால அந்த பகுதியில் நெல் விளைஞ்சிருக்கு. அதுக்கு அடிப்படை காரணம்னா அவங்களுக்கு இன்றைக்கு காவிரி டெல்டா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு, விவசாய மக்களுக்கு, விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு வந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா அண்ணன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது அந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து அறிவித்ததனுடைய விளைவு அந்த இடத்துல இனிமேல் வேற தொழிற்சாலைகள் வராது, வேற தொழில் செய்ய முடியாது, விவசாயம் மட்டும்தான் செய்யணுன்றதுக்கு பிறகு விவசாயிகளுக்கு ஒரு நம்பிக்கை வந்து இன்னைக்கு விவசாயம் ஈடுபட்டாங்க. அது மட்டும் காரணம் இல்லை, இன்னொரு காரணம் உண்டு. அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த போது அங்கிருந்த நீர்நிலைகளை எல்லாம் பாதுகாத்து அதை தூர்வாரி அதில் இருக்கிற வண்டல் மண்டலம் எடுத்து நிலங்களில் அடி உரமா போட்டு அந்த அபிவிருத்தி பண்ணாரு. அந்த குடிமராமத்து திட்டத்தினுடைய விளைவாக விவசாய நிலங்கள் இன்றைக்கு வளம் பெற்ற நிலங்களாக மாறினதுடைய விளைவு இன்றைக்கு விவசாய உற்பத்தி அதிகரிச்சுட்டு ஆண்டுக்கு ஆண்டு அதிகரிச்சுட்டு வருது. இப்படி அந்த இந்த உடைச்சி எல்லாத்தையும் செஞ்சு அந்த விவசாய மக்கள் இன்றைக்கு விவசாயத்தின் மீது விவசாயத்தை வந்து துறந்து வெளியேறி கொண்டிருந்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு மறுபடியும் விவசாயம் செய்யலாம், நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு, நம்ம நாட்டுக்கு தேவையான உணவு உற்பத்தி செய்ய வேண்டிய கடமை இருக்குன்னு அவங்க வந்து இன்னைக்கு பொறுப்பா வந்து விவசாயம் செஞ்சு ஆர்வமா செஞ்சு எல்லாத்தையும் அறுவடை பண்ணா அந்த அறுவடை பண்ண நெல்லை வாங்கிறதுக்கு ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு சரியான முறைமை இல்லை, சரியான வழிகாட்டுதல் இல்லை. இன்னைக்கு பயிர் செஞ்ச நெல்லெல்லாம் கொண்டு வந்து அவங்க ரோட்ல போட்டு வயிற்றுல பாயில் அடிச்சுக்கிட்டு அது முளைச்சி போகுது, நாற்று கழனியில நாற்று விடுறதுக்கு பதில் இங்கேயே நாற்று விடுறோமேன்னு சொல்லி வருத்தத்தில் இருக்கிறாங்க. அதை அதை தெரியாம ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு. நீங்க முதல்ல கேட்டீங்கல்ல, மத்திய அரசாங்கம் அந்த ஈரப்பதத்தை ஈரப்பதத்தை கூட குழு அனுப்புதுன்னு.
ஈரப்பதம் பதினேழு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதத்து
இந்த இதை சட்டசபையில் எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் மிக தெளிவாக சொன்னார். இந்த வழிகாட்டுதல்கள் எப்போ வந்தது? ஜூலை மாதம் வந்தது. இவங்க இது வரைக்கும் ஏதாவது அதை அதுக்கு விளக்கம் கேட்டு மத்திய அரசுக்கு எழுதுனாங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுனதுக்கு பிறகு கூட இந்த ஒரு செயலிழந்த அரசு, ஒரு பொம்மை முதலமைச்சர் அதை பற்றி கவலைப்படாம இருந்துட்டு பதினேழாம் தேதி எழுதுனாங்க. பதினேழாம் தேதி எழுதின உடனே அவங்க இருபத்தி மூணாம் தேதி குழு வந்துருச்சு. இல்லை, ஒரு வாரத்தில் இந்த குழு வந்ததுல இந்த ஜூலை மாதம் எழுதியிருந்தீங்கன்னா
குழு வந்து ஆய்வு பண்ணிட்டு தான் சார் இருக்காங்க.
இருங்க, நான் தாங்க இருங்க, குழு வந்து ஏங்க நீங்க மத்திய அரசை எதுக்கு குறை சொல்றீங்க?
அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து
மத்திய அரசு பதினேழாம் தேதி கடிதம் எழுதுனா இருபத்தி மூணாம் தேதி குழு அனுப்புறாங்கல்ல, இன்னைக்கு களத்துக்கு அவங்க வந்துட்டாங்கல்ல. ஆனா நீ ஜூலை மாசம் வந்த கடிதத்துக்கு சட்டசபையில எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் கேட்கிற வரைக்கும் அதை பத்தி சொர்ணம் இல்லாம இந்த அரசு இருந்தது இல்ல. விவசாயி மீது அக்கறை இருந்ததுன்னா நம்ம வந்து அறுவடை காலம் வந்துச்சு, நம்ம கொள்முதல் பண்ணணும், அதுக்கு மத்திய அரசினுடைய வழிகாட்டுதல் வந்து பதினேழு பதினேழு பர்சன்ட்லேருந்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம விவசாய உற்பத்தி ஆகிற நெல் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் பர்சன்ட்டுக்கு கொண்டு வரணுன்ற அக்கறை இவங்களுக்கு இருந்திருக்குமானா, அல்லது அந்த விவசாயத்தை பற்றி தெரிஞ்சிருக்குமானா, முதலமைச்சர் அந்த விவசாயிகளுடைய கஷ்டத்தை புரிஞ்சிருப்பார்னா, இங்க உற்பத்தி என்ன, நெல்லினுடைய ஈரப்பதம் எவ்வளவு இருக்குன்றது அவருக்கு யாராவது சொல்லியிருப்பாங்கன்னா அவர் கடிதம் எழுதியிருப்பார்ல. இந்த கடித இந்த கடிதத்தை நீங்க ஜூலை மாசம் எழுதியிருந்தா அவங்க உடனே குழு அனுப்பியிருந்தா ஆகஸ்ட் மாசமே அது முடிவுக்கு வந்திருக்கல.
சார் அவருக்கு அங்க
இன்னைக்கு வந்து குழு ஆய்வு பண்ணி இவ்வளோ சம்பவங்கள் நடந்த பிறகு, இவ்வளோ பயிர்கள் அழிஞ்ச பிறகு, இவ்வளோ நெல் இன்றைக்கு பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு பிறகு, இவ்வளோ விவசாயிகள் இன்னைக்கு கண்ணீரில் தத்தளிக்கின்ற இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த கடிதத்தை எழுதிட்டா குழு வந்துருச்சுன்னு சொல்றீங்கல்ல, இதை வந்து அப்பவே செஞ்சிருக்க வேண்டியதானே. இது முன்கூட்டி அந்த முன் ஒப்புதல் பெற்றிருந்தா அந்த நீங்க வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அந்த இருபது பர்சன்ட் என்ன அதை வந்து கொள்முதல் பண்ணிருக்கலாம்ல.
மூன்று மத்திய குழு வந்து ஆய்வு பண்றாங்க சார். என்ன மூன்று மத்திய குழு ஆய்வு பண்றாங்க.
எங்க அவங்க அவங்க
அவங்க என்ன நினைக்கணும், இருபத்தி ரெண்டு சதவீதமா உடனடியாக வந்து நீங்க வந்து அது ஈரப்பதத்துக்கு அனுமதி கொடுங்க, அனுமதி கொடுங்கன்னு சொல்லி மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணணுமா வேணாமா?
எங்க நீங்க நீங்க இது இது நீங்க இது இது வந்து இல்லைங்க, நீங்க வந்து அரசியல் பிரச்சனையா இதை வந்து மத்திய அரசுக்கு சவால் விடுறது ஸ்டாலினுடைய சாதனையாவோ ஸ்டாலினுடைய வீரமாவோ நினைச்சிட்டு இதை பேசாதீங்க.
இல்ல இல்ல, அவங்களுடைய
நான் நான் கேட்கறது அவ நான் நான் சொல்றதை கே புரிஞ்சுங்க. எல்லா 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 எல்லாவற்றுக்கும் சட்ட ரீதியான முறைமை இருக்கு.
அவங்களுடைய ஈரப்பதம் விவகாரம் குறித்து தான் பேசப்படுது
ஒரு நிர்வாக ரீதியான நடவடிக்கை எடுத்து தான் எதையும் செய்ய முடியும்.
சார். அதுக்குள்ள அங்க வந்து பெரிய செத்துரும் விவசாயி.
அது ஏங்க அப்போ ஜூலை மாசத்துல ஜூலை மாசத்துல இருந்து முதலமைச்சர் என்ன இது ஃபாரின்ல இருந்தாரா? துணை முதலமைச்சர் என்ன துபாயில போய் குர்த்தம் நடத்திட்டு இருந்தாரா?
இதே மாதிரி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருந்தீங்க.
இங்க இங்க இருக்க அங்க இருக்க விவசாயினுடைய கஷ்டத்தை அங்க இருக்க விவசாயத்துறை அமைச்சருக்கு தெரியாதா?
அவதான் சொல்றாரு சார்.
உணவுத்துறை அமைச்சருக்கு தெரியாதா? நீங்க ஏன் ஜூலை மாசத்துல வந்த உத்தரவுக்கு இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க?
இவ்வளவு நாள் ஏன் நீங்க வந்து மத்திய அரசை குறை சொல்றதுக்கு முன்ன நீங்க ஜூலை மாசம் வந்த உடனே கடிதம் எழுதியிருந்தீங்கன்னா மத்திய அரசு குழு அனுப்பாம இருந்து இப்ப குழு அனுப்பிச்சுன்னா நீங்க மத்திய நம்ம மத்திய அரசை குற்றம் சாட்டலாம்.
அவர் சொல்றார் இல்ல சார், இதே மாதிரி போட்டி போட்டுதான் தீர்வு என்னங்கிற அங்க உள்ள விவசாய விவசாயிகள் தீர்வு என்ன?
நீங்க நீங்க தீர்வு ஏங்க ஏங்க மத்திய அரசு அதை நிர்ணயம் பண்ற இடத்துல மத்திய அரசு இருக்குன்றதை ஒத்துக்கிறீங்கல்ல?
ஆமா,
மத்திய அரசு தானே ஒத்துக்கணும். அவங்க வந்து இவ்வளவுதான் வாங்கணும்னு சொல்றாங்க, அவங்க காசு கொடுக்க போறவங்க இந்த நிர்ணயம் பண்ணவங்க அதை சொல்றாங்க. நீங்க அது இல்லைங்க இதுன்னா அவங்க ஆய்வு பண்ணிட்டு அவங்க வந்து சரி இதுதான் சரின்னு சொல்லிட்டு போறாங்க. இல்ல இப்படிதான் எடுக்கணும்னு சொன்னா அதுக்கப்புறம் மத்திய அரசு சேர்த்து நம்ம போராடலாம். ஆனா இது அரசுனுடைய வேலையா? இது அதிகாரிகள் அவங்க அதிகாரி மட்டத்துல அவங்க அந்த ஈரப்பதத்தினுடைய தன்மையை பார்த்து அங்க இருக்கிற நிலவரத்தை பார்த்து அவங்க தானே முடிவு எடுக்க முடியும். இந்த நிர்வாக ரீதியான இதுக்கு அதை கூட வந்து இவங்க கீழே இருக்க அதிகாரிகள் செய்ய வேண்டிய வேலை தானங்க இது. இங்க அங்க இருக்கிற இப்போ ஆய்வுக்குழு வந்த உடனே எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் மாவட்ட ஆட்சித்தலைவர்லேருந்து இதை கவனம் செலுத்தி அதுக்கு அவங்களுக்கு விளக்கம் சொல்றாங்கல்ல, அந்த விளக்கத்தை முதலியே சொல்லியிருந்தா அந்த குழு முதலியே வந்திருந்தா இந்த முடிவு எப்போ வந்திருக்குமேன்ற நான் சொல்றது புரியுதுங்களா? இதுக்கு வந்து மத்திய அரசை வந்து இந்த நேரத்தில் நம்ம குறை சொல்றது எந்த வகையிலும் பொருத்தம் இல்லைன்ற. நம்ம வந்து அதை சரியான நேரத்தில் செஞ்சு அவங்க சரியான நேரத்தில் அதை உத்தரவு தராம இந்த நேரத்தில் வந்து குழு அனுப்பியிருந்தாங்களா அவங்க மேல தப்பு. நம்ம கேட்ட உடனே அவங்க அனுப்பியிருக்காங்க, நீ கேட்காம இருந்துட்டு அவங்க நீங்க ஏத்துக்கிட்டேன்னு கம்முன்னு இருந்திருப்பாங்க. இப்போ நம்ம பிரச்சனை இருக்குன்னா நம்ம தானேங்க சொல்லணும். நம்முடைய பிரச்சனையை அவங்களுக்கு சொன்னாதானே அவங்க வந்து குழு அனுப்பி அதை பரிசீலனை பண்ணி அவங்க குழு அறிக்கை மேலே அவங்க நடவடிக்கை எடுத்து அறிவிக்க போறாங்க. நீங்க வந்து எதுவுமே சொல்லாம கம்முன்னு அதை வாங்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தீங்களா? அந்த அதிகாரிகள் தூங்கிட்டு இருந்தாங்களா? அந்த அதிகாரிகளை தட்டு கேட்கின்ற துப்பில்லாத ஒரு அமைச்சரவையும் அமைச்சர்களும் முதலமைச்சரும் இருந்தா யாரு அதுக்கு அவங்க பொறுப்பேற்கணுமா இல்லையா? நீங்க எதிர்கட்சி தலைவர் சொன்னாரு சொன்னாருன்னு சொல்றீங்களா?
அதிமுக ஆட்சி
எதிர்கட்சி சொல்ற தலைவர் அன்னைக்கு மழையில பாதிக்கப்பட்டு விவசாயிகள்லாம் ரோட்ல நிக்கிறாங்க, கதறாங்கன்னு தகவல் கிடைச்ச உடனே ராத்திரியோட ராத்திரியா காலையில போய் நின்னதுனாலதான் இன்னைக்கு இந்த பிரச்சனையே வந்து விவாத பொருளாகவும் இன்னைக்கு ஊடகங்களுடைய கவனத்துக்கும் வந்திருக்கு. இல்லைன்னா மூடி மறைச்சிருப்பாங்க.
சார், நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் சார் பேசிட்டு இருக்கோம், வேற யாரும் பேசவே இல்லை அந்த விஷயத்த.
யாரும் பேசல. அதுதான் இன்னைக்கு அதுதாங்க இன்னைக்கு வந்து அந்த ஊடக மாஃபியாவை மீறிட்டு யாரும் பேச முடியாது.
நம்ம தான் பேசுறோம்.
அந்த ஊடக மாஃபியா என்ன பேசணுன்றதுக்கு அதுக்கு ஒரு நிறுவனம் அவங்க வச்சிருக்காங்க. அந்த நிறுவனம் வந்து அவருடைய மருமகனுடைய நிறுவனத்திலேருந்து உத்தரவு வர வரைக்கும் அவங்க காத்துட்டு இருப்பாங்க. அதனால இது வந்து இன்னைக்கு இந்த நிலையில கூட பேசாத இருக்கிறாங்கன்னா அப்போ ஊடகங்கள் எவ்வளவு இந்த ஆட்சிக்கு பயந்துருக்கு அல்லது அடங்கி இருக்கு, இந்த ஆட்சிக்கிட்ட கைக்கூலி செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு பார்த்துங்க.
அதிமுக ஆட்சியில் அறுநூறு மூட்டை தான் வாங்கப்பட்டிருது கொள்முதல் நிலையங்களில். இப்போ நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு கொள்முதல் நிலையங்களையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆயிரம் மூட்டைகள் நான் மேலே நான் வந்து கொள்முதல் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் வந்து மெட்ரிக் டன் அளவு வந்து அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு துணை முதலமைச்சர் சொல்கிறாரு.
ஏங்க
விவசாயியோட ஓட்டுகளை வாங்குவதற்காக எடப்பாடி அவர்கள் வந்து விதவிதமான பொய்களை கூறுகிறார் என udhayanidhistalin வந்து கூட குற்றச்சாட்டு இருக்காரு.
ஏங்க எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் களத்தில் போய் நின்று அங்கே இருக்கிற மக்களுடைய கதறலை தான் காட்டினார்.
உங்களுடைய பார்வை?
அவர் வந்து இவர் எந்த பேட்டியும் சொல்லலை. அங்கே இருக்கிற விவசாயிகள் அவங்க தன்னிச்சையாக வந்து சொன்னதை போய் ஒவ்வொரு இடத்துலையும் போய் களத்தில் நின்று பார்த்து சொன்னார். அதுவே இவர் வந்து அரசியலுக்காக சொல்கிறாருன்னா, அரசியலுக்காக சொல்லணும்னா இந்த பயிரெல்லாம் அழிஞ்ச பிறகு நாங்கள் வந்து அழிஞ்சிடுச்சுன்னு சொல்கிறது தான் அரசியலாக திமுக மாதிரி செஞ்சிருக்க முடியும். அது செய்யலை. இவர் வந்து ஆன் the spot போனார். ரெண்டாவது, இந்த இவங்க சொல்கிறதெல்லாம் அறுநூறு வாங்கினாங்க, முந்நூறு வாங்கினாங்க. ஆனால் ஏன் அவங்க என்ன உற்பத்தி ஆச்சோ அதை வந்து வாங்கினாங்களா இல்லையா? நீங்கள் இன்னைக்கு உற்பத்தி ஆனதுக்கு காரணம் நீங்கள் இல்லை. புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களுடைய விளைவு அங்கே இருக்கிற விவசாயிகளுடைய அர்ப்பணிப்பு. அவங்க வந்து மறுபடியும் விவசாயத்துக்கு திரும்பி தன்னுடைய நிலங்கள்லாம் கரம்பா போட்டு வச்சிருந்தவங்கெல்லாம் பயிரை செய்ய, அதுவும் நெல்லை பயிர் செய்யணுன்ற எண்ணத்துக்கு வந்ததுனால அந்த நெல் உற்பத்தி அதிகமாச்சு. இதுதான் காரணம். நாங்கள் என்ன கேட்குறோம், நீங்கள் அவங்க உற்பத்தி ஆனதுக்கு நீங்கள் காரணம் இல்லை. உற்பத்தி ஆன நெல்லை ஏன் மடையில் க இன்னைக்கு நனைய விட்டீங்க? இன்னைக்கு ஏன் அந்த அது வந்து உற்பத்தியான நெல் பயன்படாமல் போச்சு? அது வந்து விவசாயிக்கும் பயன் இல்லை, அவங்களுக்கும் வருமானம் போச்சு, அவங்க கடனை திருப்பி தர முடியாத நிலையில் அவங்க வாழ்வாதாரம் பறி போயிருக்கு. ரெண்டாவது, அது உற்பத்தியானது இந்த நாட்டுக்கும் பயன் இல்லை. நம்ம காவிரியில் தண்ணி வரல, அதில் வரலன்னு போய் போராடி அந்த தண்ணியை வாங்கி உற்பத்தி செஞ்சு கடைசியில் மறுபடியும் மழையில் நனைய விட்டு ப பயிராடி நெல் அழிஞ்சு போகுதுன்னா அப்போ அது நாட்டுக்கும் கேடு தானே. ஆக இவங்க கே நாங்கள் கேட்கறது என்னன்னா, நீங்கள் அதை வாங்குறீங்க, அதை வாங்கின உடனே அதை வாகனங்களை வச்சு கொண்டு போய் குடோனில் கொடுத்துருந்தா அல்லது நெல் அந்த நீங்கள் ஒப்பந்தம் பண்ணி வச்சிருக்க அந்த நெல் அரவை மில்லில் கொடுத்துருந்தா கூட அவங்க வந்து ஒவ்வொரு அரவை மில்லையும் அவங்க கொஞ்சம் இடம் வச்சுருப்பாங்க, பாதுகாப்பாக வச்சு அவங்க கிட்ட இருக்கிறத அவங்க ப பாதுகாத்து அதை நெல் அரிசியாக்கி தந்திருப்பாங்க. அப்படி அந்த அரவை நிலையங்களுக்கு அனுப்பியிருந்தா கூட அது கொஞ்சம் காப்பாற்றப்பட்டிருக்கும். நீங்கள் எதையுமே செய்யாமல் இதை வந்து நீங்கள் அப்படியே வச்சிட்டு இருந்துட்டு நான் வந்து அவ்வளோ ரெண்டாயிரம் வாங்கினேன்னு சொல்கிறார் ஒரு அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர் தானே சொன்னார், ரெண்டாயிரம் ஒவ்வொரு நாளும் ரெண்டாயிரம் டன் கொள்முதல் செஞ்சன்றாரு, ஒருத்தர் ஆயிரம்ன்றாரு, ஒருத்தர் அங்கே போய் கேட்டால் விவசாயிகள் என்ன சொன்னாங்க, எட்நூறு கூட வாங்கலைன்றாங்க.
மூட்டைகள்.
சரி, எது உண்மைன்றது கூட இல்லை. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வாங்கினீங்கன்றது கூட நான் ஏற்றுக்கிறேன். ரோட்டில் ஏன் நெல் முளைக்கிற அளவுக்கு க கிடக்குது? இந்த நெல்லை எடுக்காதனால உற்பத்தியாக ஆகி அறுவடைக்கு தயாராக இருந்தவங்கெல்லாம் இந்த நெல்லையே வாங்கலாம், அதை வாங்கட்டும், அதுக்கு பிறகு நம்ம அறுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க காத்திருந்தவங்க நெல் தலை சாஞ்சி இப்போ வெள்ளத்தில் மூழ்கி போச்சு. இன்னைக்கு எல்லா வகையிலும் அந்த விவசாயிகள் பாதி இன்னைக்கு ஏறத்தாழ இருபது லட்சம் ஏக்கருக்கு மேலன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ சரியா இன்னும் ஆய்வு பண்ணி ஒரு முடிவு, அவ்வளோ ஏக்கரில் பயிர் செஞ்ச விவசாயிகள் இன்னைக்கு கண்ணீரும் கம்பளையுமா இன்னைக்கு அந்த மூணு நாலு மாவட்டங்களில் பதபதைக்கிறாங்கன்னா, இதை வந்து ஒன்றுமே நடக்கலன்னு சொல்லி ஒரு முதலமைச்சரும் ஒரு துணை முதலமைச்சரும் இன்னைக்கு டைலாக் பேசிகிட்டு இருக்காங்க. விவசாய அமைச்சர் நான் எடப்பாடி பழனிசாமி வேஷ்டி கட்டிக்கின்னு மட்டும் போய் களத்துல நின்னாரு, நானும் போறேன்னு போய் சேத்துல மாட்டிக்கின்னு காலை தூக்க முடியாம நாலு பேர் தூக்கி விட்டாங்கல்ல. இது இதுதான் அவங்களுடைய, அதாவது ஒரு இயல்பா செய்யறதுக்கும் ஒரு அனிச்சையா செய்யறதுக்கும் உள்ள வேறுபாடு. எடப்பாடி பழனிசாமி எல்லா இடங்களுக்கும் போனாரு, எல்லார்கிட்டையும் ஒரு விவசாயின்றதை அவர் நிரூபிச்சுட்டு வந்தாரு. இவங்க நாங்களும் விவசாயி தான் சொல்லிட்டு போய் சேத்துல காலை விட்டு தூக்க முடியாம இருந்தார்ல. அதுதான் இன்னைக்கு அவ இவங்களுடைய, நான் என்ன சொல்றேன், இவங்க இந்த சம்பவம் நடந்த உடனே இவங்க அந்த விவசாயிகள் பக்கத்துல நின்று இருக்கணும்ல. இன்னும் கேட்டால் இவங்க சொந்த மாவட்டம் தானே, இவங்க அப்பாவுடைய மாவட்டம் தானே சொல்லிக்கிறீங்க. நானும் டெல்டாக்காரன் சொல்றேன், டெல்டாக்காரன் இவ்வளோ விவசாயி க கதறிட்டு இருக்காங்களா, அவங்க கிட்ட போய் நின்று இருக்கணும்ல. இன்னும் கேட்டால் எங்களுடைய கோட்டைன்னு வேற சொல்லிக்கிறீங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, நீங்க வந்து தவறு செய்யலைன்னா உங்களுடைய கவனக்குறைவுனால தான் இவ்வளோ நடந்ததுன்னு அங்க இருக்கிற விவசாயிகள் சொல்றாங்க. நான் aiadmk சொல்லலை, வேற அரசியல் காரணங்களுக்காக யாரும் சொல்லலை, அங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு போய் அந்த டெல்டா மாவட்டத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் விவசாய பாதிக்கப்பட்ட விவசாயிகிட்ட கேளுங்க, இதுக்கு யார் காரணம்ன்றது அவங்க சொல்லுவாங்க.
சரி, இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இப்போ நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு விரைந்து ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லிட்டு அழுத்தத்தை வந்து நீங்களே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறீங்க, நீங்களும் வந்து கொடுக்கலாமே கூட்டணியில்.
எங்க அதுதாங்க எதிர்கட்சி தலைவன்ற முறையில் தன்னுடைய கடமையை, தனக்கு தெரிந்த அரசியல் அனுபவத்தை, தன்னுடைய நிர்வாகத்திறனை, ஆளுமையை காட்டுற வகையில தான் அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் களத்துக்கு போனார்.
அதை வந்து யாரு குறைத்து மதிப்பீடு சொல்ல சார்?
நான் நான் சொல்றதை கேளுங்க. அதுக்கப்புறம் தான் உடனடியாக மத்திய அரசாங்கம் மத்திய அரசு குழு வந்தது.
மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடு.
அவங்க இதுவும் நாங்கள் இதில் மத்திய இவங்க அதுக்கப்புறம் தான் இன்னும் சொல்ல போனால் துணை முதலமைச்சர் போய் அந்த அரிசியெல்லாம் ஏற்றி வேகனில் ரயிலில் ஏற்றிட்டு கொடி காட்டினார். அந்த கொடி எப்போ காட்டினாரு? எடப்பாடி பழனிசாமி போய் அங்கே களத்தில் நின்று கண்டிச்சதுக்கு பிறகுதான், அங்கே இருக்க விவசாயிகள் எல்லாம் கதறினதுக்கு பிறகுதான் அந்த இது வந்தது. இன்னும் கேட்டால் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், அன்றாட செய்திகளை தெளிவாக உங்களுக்கு தெரியறதுனால நான் கேட்குறேன். அன்னைக்கு முதல் நாள் வந்து திருவாரூர்லேயும் தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் அண்ணன் எடப்பாடியார் சுற்றுப்பயணம் போகிறாரு. அடுத்த நாள் நாகை மாவட்டத்துக்கு வருவாருன்ற தகவல் பரவுது. அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா லாரியை வச்சு எல்லாத்தையும் எடுத்தாங்கல்ல. அங்க இருந்த குடோன்ல இருந்ததெல்லாம் லாரியோட லாரி வச்சு அனுப்புனாங்கல்ல. அதை ஏன் முதல்ல செஞ்சிருக்கலாம்ல? நான் என்ன கேட்கிறேன், இந்த ஆட்சியால் செய்ய முடியும், அதிகாரிகள் செய்வாங்க. ஆனா அவங்கள வேலை வாங்குறதுக்கு உங்களால முடியல, அதை யாரும் கவனிக்கல. பொத்தம் பொதுவா இது அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே தவிர அது தானா நடந்துரும்னு அதிகாரிகள் நம்பி விடுறதுனுடைய விளைவு இது நடக்குது. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வாங்கி வாங்கிப்போம், வாங்கிப்ப மடையில நனைஞ்ச பிறகு எப்படி வாங்க முடியும்? அந்த விவசாயி பாதிக்கப்பட்டு அது கேட்டால் அஞ்சு மடங்கு ஜாஸ்தியாக வந்து விளைஞ்சிருச்சு, ஏழு மடங்கு, எத்தனை மடங்கு விளைஞ்சான்னா நீங்கள் அன்னை அன்னைக்கு வாங்குற அரிசி அன்னைக்கு நெல்லை மூட்டைகள் அனுப்பிட்டே இருந்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து கொண்டு வந்து போடுறவங்க போட்டு தானே போவாங்க. நீங்கள் அதை அதையே வச்சுக்கிட்டு ஒரு ம பத்து நாளாக வச்சுக்கிட்டு நான் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்னா நீங்கள் நாள்தோறும் வாங்கின உடனே அதை உரிய லாரிகள் கொண்டு வந்து அதை எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்பணும். அரவை மில்லுக்கு அனுப்பணும், அங்கே போய் கொஞ்சம் நிற்க போது வாக வாகனத்தில் அடங்கி அனுப்பி குடோனுக்கு அனுப்பணும், அங்கே போக போது அங்கங்கே பிரித்து அனுப்பிச்சு நீங்கள் ஒரே இடத்துல எல்லாத்தையும் வச்சுக்கிறதுனால தாங்க இந்த தேக்கம் வருது. நீங்கள் அதை பரவலாக அனுப்பிக்கிட்டே இருந்தால் ஏன் வரும்?
இந்த விவகாரம் குறித்து vijay உம் இன்னைக்கு ஒரு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான ஒரு அறிக்கை. நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ மறுபடியும் வந்து அது தன்னுடைய அதிரடி அரசியலை மீண்டும் ஆரம்பிக்கும் விதமாக இன்னைக்கு இது குறித்து தான் வந்து இன்னைக்கு முதல் அறிக்கை அவரிடம் வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அவருக்கு இப்போதான் யாராவது சொல்லியிருப்பாங்க, அதனால அவர் கொடுத்துருப்பாரு. அதில் வந்து அதனால அதை வந்து நான் அவரை
நீங்கள் நீங்கள் சொன்னீங்களா உடனடியாக நீங்கள் அறிக்கை கொடுக்க சொல்லி உங்கள் தரப்பில்?
இல்லை இல்லைங்க, நாங்கள் சொல்லலை, நீங்கள் சொல்கிறது இல்லைங்க. அவர்கிட்ட போய் சொல்கிற அளவுக்கு யார் வந்து இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க க அது வந்து அவர் இன்னும் ஒரு நடிகர்ன்ற முறையில் அவர் வந்து ஒரு கவசத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்து அவருக்கு கிடைக்கிற தகவலை சொல்லியிருப்பார். அது அது மக்களுக்கு பயன்படும்னா நல்லது, வரவேற்கிறோம்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்தமைக்கு இதே எங்கேருந்து இணையாண்டி.
நன்றி.